வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இனி நட்சத்திரமும் ஜோதிடம்ன்ற அடிப்படையில் அடிப்படையில் ரோகிணி நட்சத்திரம் பற்றி நம்ம பேசலான்னு. ரோகிணி நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரோகிணி வந்து ரிஷப ராசியில் இருக்கும். நான்கு பாதமும் இருக்கும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதமும் ரோகிணி நட்சத்திரம் வந்து ரிஷபத்தில் இருக்கிறதுனால அது சந்திரனுடைய வீடு. சந்திரன் வந்து மேக்சிமம் ஆப்கபைடு அங்கே இருக்கும். அதனால் உங்களுக்கு ரோகிணி சந்திரன்றதுனால சந்திரன் உங்களுக்கே தெரியும் மனகாரகன். அவர் எப்பயுமே எதிர்கால சிந்தனைகளில் இருப்பார். எதிர்கால சிந்தனைகள் இல்லாமல் நிகழ்காலத்தில் வரத்துக்காக கிளமட்டிஸ் கொடுக்கலாம். எப்பவுமே நெகட்டிவ் மைண்ட் வந்து அவங்களுக்கு இருந்துனே இருக்கும். அதனால் ஜென்ஷன் கொடுக்கலாம். கிளமட்டிஸ், ஜன்ஷன், இதுவா அதுவான்னு தேர்ந்தெடுக்கிற மைண்ட் அவங்களுக்கு வந்து தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் கிளராந்தஸ், அதாவது கிளமட்டிஸ், ஜென்ஷன், கிளராந்தஸ் கொடுக்கலாம். அதே நேரத்தில் அவங்களுக்கு வந்து சந்திரன்றதுனால சந்திரனாலே உறவு முறை தாய் கிரகம் அப்படின்னு வரும். அதனால் மஸ்டர்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மஸ்டர்டு, ஜென்ஷன், கிளராந்தஸ், கிளமட்டிஸ் இந்த மூணும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எடுத்து வாழ்க்கை சிறப்பாக அமைய மீண்டும் மீண்டும் நிச்சயமாக வாழ்க்கை அமையும். ஏன்னா கொடுத்துருக்கேன், நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் எப்படின்னா நட்சத்திர பாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு பிரிச்சே நான் தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.